நீதிமன்றத்தின் தீர்ப்பு எதிராக ஒன்று வந்திருக்கின்றது அது என் மகன் என்று சுப்ரீம் கோர்ட்டு போயாவது நான் நிரூபிப்பேன் அப்பீல் பண்ண போகிறேன் அப்பீல் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் சென்று நான் என் மகன் என்று நான் நிரூபிப்பேன் டிஎன்ஏ பரிசோதனை உட்படுத்தினால்தான் அது உண்மை வெளிவரும் அது வரைக்கும் உண்மை வெளிவராது இப்போ வந்து ீங்க ஏற்றுடிய தீர்ப்பை பற்றி என்ன ஏற்றுக்கிறேன் அது வந்து அதாவது ஏழைக்கு வந்து எனக்குமே நீதி கிடைக்காதுன்னு தெரியும் எங்களுக்கு பணக்காரர்களுக்கு தான் நீதி கிடைக்கும்னு எனக்கு தெரியும் ஏழைக்கு நீதி கிடைக்காது பணக்காரர்களுக்கு தான் நீதி கிடைக்கும்னு தெரியும் ஏற்று தான் போராடணும் பணக்காரில் நாங்கள் ஏழை உச்ச நீதிமன்றம் கண்டிப்பாக உச்ச நீதிமன்றம் போகிறோம் அப்பீல் பண்ணுறோம் அங்கேயாவது நீதி அதாவது ஏழைக்கு நீதி வெள்ளுமானுங்கிறத பார்ப்போம் என் மகன் தான் தனுசு அவ மனசாட்சிக்கு தெரியும் தனுசு மனசாட்சிக்கு தெரியும் என் மனுசுனா அவருக்கு தெரியும்

அவங்களோட புத்தியை தான் காட்டுறது நான் சொல்லுவேண்ணா அதுக்கு மேலே ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை யார் வெரி வெரி ஹாப்பி டிஎன்ஏ மேலூர் கோர்ட்ல தனுஷ் அவர்களுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட ஜீவனாம்ச வழக்கு முற்றிலுமாக உயர்நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டு விட்டது எல்லாமே அந்த டிஎன்ஏ மனுக்களின் இடைக்கார மனுக்கள் எந்த வித ஒரு அடிப்படையுமே இல்லாமல் போடப்பட்ட வழக்குகள் எல்லாமே முழுக்க முழுக்க குவாஷ் ஆயிடுச்சு

இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ் இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம் எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும் எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள் எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை ரெட்பிக்ஸ் மீடியா பிரைவேட் லிமிடெட் நம்பர் டுவெண்ட்டி ஒன் ஃபஸ்ட் மெயின் ரோட் சிஐடி காலனி மயிலாப்பூர் சென்னை ஃபோர் என்ற முகவரிக்கும் அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் தேனா பேங்க் ஆல்வார்பேட் பிரான்ச் அக்கௌண்ட் நம்பர் ஜீரோ எயிட் சிக்ஸ் த்ரீ டபுள் ஒன் ஜீரோ டூ த்ரீ நைன் ஜீரோ த்ரீ என்ற அக்கௌண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள் மேலும் வங்கியின் விவரங்கள் ஐஎஃப்எஸ்சி கோட் பிகேடிஎன்ஓ சிக்ஸ் டூ ஜீரோ எயிட் சிக்ஸ் த்ரீ நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்திச் சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும் நன்றி